ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம் வணக்கம்.
கன்னி லக்னம், அதாவது தன்பலம் அறியாத கன்னி.
ம்
நீ உங்க ஸ்டைல்ல சொல்லணும்னா உபய லக்னம் கன்னி.
ம்
அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
நல்லா டைட்டில் வைக்கிறீங்க. அதாவது லக்னம் என்றாலே தன்னுடைய சிந்தனைன்னு அர்த்தம், தன்னுடைய செயல் திறமைன்னு அர்த்தம், ஆட்டிடியூட்னு அர்த்தம், ஆளுமை திறன். அப்படிப்பட்ட கன்னி காலச்சக்கரத்துக்கு ஆறாம் இடமா வருது. இந்த ஆறாம் இடத்தினுடைய தன்மை என்ன அப்படின்னா, ஐயா நான் உங்களுக்கு சேவை செய்கிறேன், அந்த தன்மை தான் ஆறாம் இடம்.
இந்த அலாவுதீன் தேய்ச்ச உடனே சொல்ற மாதிரி.
ஏன்னா ஆமாம் ஆமாம், நான் உங்கள் அடிமை. அதனால் இது வந்து ஆளம்பு அடிமைன்னு அந்த காலத்தில் ஆறாம் இடத்தை சொல்லுவாங்க. அப்போ அதுக்குண்டான லக்னம் அப்படின்னால நான் சேவை செய்யறதுக்கு தான் லாய்க்குன்னு இவங்களுக்குள்ளேயே ஒரு அந்த காம்ப்ளெக்ஸ் ஃபீலிங்கை வளர்த்துக்கிறாங்க.
ம்
நான் எனக்கு வந்து பெருசாக எல்லாத்தையும் நிர்வாகம் பண்ணக்கூடிய ஆற்றல் இருக்காது, யாராவது வேலை சொன்னால் நான் செஞ்சு கொடுக்குறேன், அந்த மைண்டு செட்லேயே இவங்க வளர்றது காரணம்.
ம் ம்
அதுக்கு கன்னியினுடைய சுபாவம் என்னென்னா ரிசர்வ் டைப், கொஞ்சம் கூச்ச சுபாவம் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
ம் ம் ம்
ஏன்னா அது பேரே கன்னி.
ம்
ஸோ அந்த தன்மையோடு இருக்கிறதுனால அதனுடைய இது வந்து வெளிப்படுத்துதல் இல்லாமல் இருக்குது. அது ப்ரெசன்டேஷன் பவர் கம்மியாக இருக்குது. ஆனால் திறமை இருக்குது. ஏன்னா புதன், அது புதனுடைய வீடு.
ஆனா ரெண்டுமே புதன் வீடு தானே ஐயா. மிதுனமும் புதன் தான், இங்கேயும் புதன் தான்.
ஆமாம், மிதுனம் வந்து கம்யூனிகேஷனில் ஸ்கில்லு, இவர் வந்து அக்கௌண்ட்ஸில் ஸ்கில்லு.
ரெண்டுமே வந்து உபய லக்னம் தான். ஆ
அவர் வந்து செய்தியை பரப்புவார், இவர் வந்து நல்லா நிர்வாகம் பண்ணுவார், சர்வீஸ் பண்ணிடுவார். இப்போ உங்களுக்கு ஃபைலு நல்லா எழுதணும், பிடிக்கணும், அக்கௌண்ட்ஸு கணக்கு போடணும், எல்லாமே ஆறாம் இடத்துல நல்லா பண்ணுவார்.
ம்
ஆறாம் இடம் என்பது உணவு இருக்குது, கேட்ரிங், உடை இருக்குது, டெக்ஸ்டைல்ஸ், அதே மாதிரி மருந்து இருக்குது, மருத்துவம், இத்தனையும் ஆறாம் இடத்துல இருக்கும்போது இது ஒரு பெரிய ஒரு ஃபீல்டு எக்ஸ்போசர் கிடைக்கும் உங்களுக்கு. ஆனால் என்ன பண்ணுவாங்க, ஒரு குண்டுச்சட்டுக்குள்ளேயே குதிரை ஓட்டணும்னு நினைப்பாங்க. நமக்கு எதுக்கு வம்பு அப்படிங்கிற வம்பு ஒதுங்கி போகிற தன்மை. இந்த பலத்தை மட்டும் இவர்கள் உணர்ந்து கொண்டால் இவங்க வந்து சாதிக்கலாம், நிறைய சாதிக்கலாம். அது இல்லாமல் சொந்த ஊரில் மேக்சிமம் இருக்க மாட்டாங்க.
ம்
ஏன்னா அது உபயலக்கணம், நீங்கள் சொன்ன மாதிரி அது சொந்த ஊரில் வந்து ஒரு ஸ்டேபிளாக ஒரே இடத்துல செட்டில் ஆக முடியாத தன்மையும் இவங்களுக்கு இருக்குது, இயற்கையே இருக்குது.
ம் ம்
பத்தாம் இடமும் உபயம், நாலாம் இடமும் உபயம், ஏழாம் இடமும் உபயம். அதனால் வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னால் படிக்கிறப்போ ஒரு இடம், அதுக்கப்புறம் வேலை போகிறது ஒரு இடம், அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ண பிறகு இன்னொரு இடம், இப்படியே மாற்றி சுற்றிக்கிட்டு ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்கிறதுனாலையும் இவங்க அந்த தைரியத்தை வரவழைக்காதனாலும், ஏன்னா தைரியக்காரகனானது மூணாம் இடம், அவர் வந்து செவ்வாய், அவரே எட்டாம் வீட்டுக்கு அதிபதி ஆகிறார்.
ம்.
அப்போ அந்த இயல்புலேயே அந்த காம்ப்ளெக்ஸ் ஃபீலிங், பயம், துணிச்சல் இதெல்லாம் குறைவாக வந்துடுது.
ம்.
வீண் துணிச்சல் வந்து என்ன பண்ணுறது, கோபம் வந்து துணிச்சல் வந்து அசால்ட்டாக பண்ணுறதுக்கு அது பிரயோஜனம் இல்லாத கோபம், அது வந்து இவங்களுக்கு செவ்வாய் கொடுத்துருவான். டென்ஷன் அது வந்து மனசு வந்து மனக்கோளாறை கொடுத்துருவான். மூணுங்கிறது மனசு, எட்டுங்கிறது வலி வேதனை. இவங்களுக்கு மனக்கோளாறே வந்துடும் டென்ஷன் ஆகி.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு க ரிசர்வ் டைப் காம்ப்ளெக்ஸ்னால தான் அந்த தன்பலம் அறியாமல் இருக்கிறதுனால இவங்க காலச்சக்கரத்தில் இந்த ப பவர் இருக்குது. பட் நான் என்ன சொல்கிறேன்னா, இவங்களுக்கு வந்து செவ்வாய் வந்து தன்னுடைய லக்னத்திலே உட்காரணும்.
ம்.
chithirai நட்சத்திரத்திலேயே உட்காந்துச்சு அப்படின்னா ரொம்ப பிரமாதமாக இருக்கும்.
உட்காரணும்.
அதே மாதிரி சூரியன் கூட லக்னத்தில் இருக்கிறது சிறப்பு, புதனும் வந்து லக்னத்தில் இருக்கிறது சிறப்பு. அல்லது மூணாம் இடத்துலையாவது புதன் உட்காரணும். மூணாம் இடங்கிறது என்னென்னா முயற்சி, அங்கே போய் புதன் உட்காரலாம், இல்லை அஞ்சாம் இடத்துல உட்காரலாம், ஏழாம் இடத்துல உட்காரலாம். இப்படியெல்லாம் புதன் உட்கார்ந்தாலே அந்த ஒரு ஆற்றல் வந்து இவங்களை வழிக்கு கொண்டு வந்துடும். நிறைய பேருக்கு அது இருக்கான்னு பார்த்துக்கிட்டு இந்த சுயபலத்தை சீர்தூக்கி பார்த்து ஒரு தன்னம்பிக்கையை வளர்த்துக்கு ட்ரை பண்ணாங்கன்னா கன்னி லக்னக்காரங்க மாதிரி பெரிய லெவல் சர்வீஸ் பண்ணுற ஆள் யாருமே இல்லை. இருக்கிறதுலையே காலச்சக்கரத்துலேயே ஆறு அப்படிங்கிறது வந்து தேவை. மனித சமுதாயத்துக்கு சேவை இல்லாமல் ஒன்றும் நடக்காது, சர்வீஸ் இல்லாமல் ஒன்றும் நடக்காது. ஒரு மிஷினை நீங்கள் வாங்கிடலாம், தயாரிச்சிடலாம், ரிப்பேர் ஆனால் சர்வீஸ் பண்ணும்ல, அந்த வேலை செய்கிறவர் இவர் தான்.
ம். சிறப்புங்க.
அதனால் அந்த சுயபலத்தை இவங்க அந்த ஜாதகம் பார்த்து வளர்த்துக்கணும்.
சிறப்பு. அதான் நீங்க சொல்றதை பார்த்தா ஒரு விவேகம், விவேகம் கொண்ட கன்னின்னு சொல்லலாம்.
ம் கண்டிப்பாக திறமை இருக்குது, அந்த விவேகத்தை வளர்த்துக்கிறதுக்கு இவங்க முயற்சி எடுக்கணும்.
சரி. ம். நம்ம மேல வரணும், ஒரு உயரத்தை போய் நம்ம தொடணும் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய எல்லாத்துக்குமே முயற்சி போடுறாங்க, எஃபர்ட்ஸ் போடுறாங்க. பட் போட்டாலும் இவங்களுக்கு கடைசியாக மிஞ்சறது பார்த்தீங்கன்னா தோல்வி மட்டும்தான். அதுக்கான காரணம் நீங்க?
எல்லாம் சொல்லுவாங்க சுக்கிரன் ஆஹா ஓஹோன்னு. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா கன்னிக்கு சுக்கிரனால தான் பிரச்சனை.
ம்.
அதனால் கேது பகவான், சுக்கிரன், சூரியனும் கொஞ்சம் எடுத்துக்கலாம், விரையாதிபதி.
ம்.
ஆனால் சுக்கிரனை பாக்யாதிபதி தனாதிபதினு நம்ம சொல்லி பிரயோஜனம் இல்லை. சுக்கிரனுடைய நட்சத்திரம் நாலு எட்டு பன்னெண்டில் இருக்குது.
ம்.
எட்டாம் வீட்டில் மேஷராசியில் தான் பரணி இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் இருக்கிறனால இவங்க வந்து ஆடம்பரத்துக்கு அடிமையாகிறதோ அந்த மாதிரி போனாலோ பிரச்சனை வந்துடும். அதிக பணம் அதிக பணம் புழக்கத்துக்காக ஆசைப்பட்டு அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு தொடர்பு வச்சாலும் ப்ராப்ளம் ஆயிரும். இவங்களுக்கு தெரியாத ஃபீல்டில் போய் இறங்கவே கூடாது.
ம்.
அப்போ ப்ராப்ளம் ஆகிடும். சரி, உச்சத்துக்கு தனாதிபதி சுக்கிரனே இப்படி ஆயிட்டாரே அப்படின்னு நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. ரெண்டாம் வீட்டில் இருக்கிற ராகுவும் குருவும் இவங்களை உச்சத்துக்கு கொண்டு போவாங்க. அப்போ யார் ஒருத்தருக்கு கன்னி லக்னத்துக்கு ராகு நல்லா அமைஞ்சு ராகு திசை நடந்தாலும், குரு நல்லா அமைஞ்சு குரு திசை நடந்தாலும் மிகப்பெரிய உச்சத்துக்கு கொண்டு போயிடுவாங்க. இப்போ வந்து இப்போ புதனுடைய லக்னாதிபதி தான் புதன்.
ம்.
இப்போ இந்த புதன் போய் பத்தாம் இடத்துல ராகுனுடைய நட்சத்திரத்தை தான் உட்கார்ந்தாகணும். அதே மாதிரி குருவனுடைய நட்சத்திரத்துல தான் உட்கார்ந்தாகணும். அப்போ இந்த ராகு குரு தொடர்பு தான் அந்த புதனை கை தூக்கி விடுது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு உச்சத்துக்கு போகிறதுக்கு இவங்களுக்கு ராகு ராகு நட்சத்திரத்துலையும் குரு குரு நட்சத்திரத்துலையும் உட்கார்ந்து திசா புத்தி நடந்ததுன்னா கண்டிப்பாக மிகப்பெரிய புகழடைவாங்க.
சிறப்புங்க. நீங்க புகழ் அடைன்னு சொல்லும் போதே இப்போ ஒரு கேள்வி தான் வருது. இந்த புகழ் அப்படின்னு சொல்லும்போது பொதுவாக சொல்றது என்னன்னா, முப்பத்தஞ்சு வயசு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலதான் இவங்களுக்கு ஒரு ராஜயோகம் கிடைக்கும், இவங்க வந்து வாழ்க்கையில அடுத்த ஸ்டெப்புக்கு போவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது எந்த விதத்துல உண்மைங்க?
ஜென்ரலாக நம்ம பன்னெண்டு ராசி கட்டம் இருக்கு இல்லையா, அந்த பன்னெண்டு ராசி கட்டத்தில் பாருங்கள், இந்த கன்னியோட அந்த ஏழாம் பாவத்துக்கு அந்த ப பகுதி வந்து கட்டாகுது.
ம். ஆமாங்க ஐயா.
துலாம் மேஷத்துக்கும் துலாம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கன்னியோட ஃபஸ்ட்டு சைக்கிள் முடியுது, அப்புறம் ரெண்டாவது சைக்கிள் இங்கிருந்து ஆரம்பிக்குது.
ம். ம்.
அப்போ இந்த பகுதி அப்படிங்கிறது கன்னிக்கு பொருந்தும். ஒரு பிற்பகுதி அப்படின்னு எடுத்துக்க. இன்றைக்கி ஆவரேஜாக நம்ம ஒரு எழுபது வயசுன்னு வச்சுக்கிட்டா கூட ஆயில ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்கு பிறகு இவங்களுக்கு அந்த பவரை வந்து இயற்கை கொடுக்குது, அதுக்குண்டான வளர்ச்சி இருக்குது. ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா ராகு வந்து பதினெட்டு வருஷம், குரு பதினாறு வருஷம், முப்பத்தி நாலு வருஷம். பிறக்கும்போது இவங்க அந்த திசையில் பிறந்துட்டாதான் பிறக்கும்போதே கொஞ்சம் யோகத்தை கொடுக்கும்.
ம்.
அப்படி இல்லாமல் அந்த மாதிரி திசையில் பிறந்தாலும் பெருசாக சம்பாதிக்கிற திசை வந்து படிப்பை கொடுக்காது, அது பெருசாக சாதிக்காது. அதனால் இவங்க வந்து சூரியனோ சந்திரனோ இந்த மாதிரி நட்சத்திரங்களில் பிறக்கிறதோ அல்லது ஈவன் சுக்கிரன் நட்சத்திரத்தில் பிறந்தால் கூட அந்த நான் சொன்ன அந்த முப்பத்தஞ்சு வயசு கடந்து வரும்போது ராகு குருனுடைய திசை வரும்.
ம்.
அப்படி வரும்பொழுது மிகப்பெரிய புகழடைஞ்சிருவாங்க. முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இந்த ரெண்டு ஆறு பத்து பாவங்கள் வேலை செய்ய ஆரம்பிக்கும். அது ஆரம்பித்தோடனே நான் சொன்ன மாதிரியே ராகு ராகு நட்சத்திரத்திலையும் குரு குரு நட்சத்திரத்திலையும் இருக்கும் பொழுது அந்த பின் யோகம்ங்கிறது பேச ஆரம்பிக்கும். எப்பவுமே பார்த்தீங்கன்னா நம்ம லக்னத்தை கணக்கு வச்சுக்கணும். லக்னத்திலிருந்து ஒரு ஏழு பாவத்துக்கு கிரகங்கள் இருக்குன்னு வைங்க, அது வந்து முற்பகுதி.
ம்.
அந்த ஏழு பாவத்துக்கு அப்புறம் வந்து கிரகங்கள் வருதுன்னா அது பிற்பகுதி. அப்போ குறைஞ்சபட்சம் நமக்கு அஞ்சாம் இடத்துக்கு மேலே தான் உழைப்புங்கிறதே வரும்.
ம்.
அஞ்சாம் இடம் வரைக்கும் வந்து நமக்கு என்னென்னா தெரிஞ்ச தெரியாததை தெரிஞ்சுக்கிற வயசு. ஸோ அதனால் அந்த ஆறாம் பாவம்ங்கிறது கும்பராசியில் வந்து விழுகுது இவங்களுக்கு.
ம்.
அந்த கும்பராசிக்கு மேலே கிரகங்கள் இருந்ததுன்னா இவங்க அந்த முப்பத்தைந்து வயதுக்கு மேலே மிகப்பெரிய புகழடைவாங்க. மேக்சிமம் அது அதுவும் ஒரு காரணமாக இருக்கும்.
சிறப்பு. நீங்க ஒரு சூட்சமான விஷயத்தை சொல்லிட்டீங்க நம்ம நேயர்களுக்காக. அற்புதம் ஐயா. ஐயா, இப்ப என்னதான் இருந்தாலும் சிகரத்துல ஏத்தக்கூடிய ஒரு கிரகம் ஏதாவது இருக்கும், ஒரு ஃபேவர் பண்ணக்கூடிய ஒரு கிரகம். அப்படிப்பட்ட கிரகம் இந்த கன்னி லக்னக்காரங்களுக்கு எந்த கிரகம் ஐயா?
ராகுவையும் குருவும் தான்.
ம்.
இந்த ராகு ராகு நட்சத்திரத்தில் அல்லது குரு குரு நட்சத்திரத்தில் இருந்து இந்த ரெண்டு கிரகமும் வரிசையாக திசை வந்துடும்.
ம்.
ராகு திசை பதினெட்டு வருஷம், குரு திசை பதினாறு வருஷம். ஸோ அந்த மாதிரி சொந்த நட்சத்திரத்தில் இந்த ரெண்டு கிரகங்கள் இருந்தால் இவங்களை வந்து புகழின் உச்சிக்கு கொண்டு போய் விடும். அதுக்கு லக்னாதிபதியும் கெடாமல் இருக்கணும்.
ம்.
இப்போ லக்னாதிபதி புதன் போய் எட்டுலேயோ பன்னெண்டுலேயோ உட்காந்து முதல்ல ஆயுள் நல்லா இருக்கணும், அவருக்கு உண்டான ஆளுமை திறன் இருக்கணும், அந்த அந்த சுகத்தை அந்த புகழை அனுபவிக்கக்கூடிய கெப்பாசிட்டியும் வேணும். அதுக்கு லக்னாதிபதியும் நல்லா இருக்கணும். அந்த லக்னாதிபதியினுடைய அமைப்போடு இந்த திசைகள் நடந்தால், அதுவும் சொந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்து நடந்தால் மிகப்பெரிய உச்சிக்கு போயிடும்.
சிறப்பு, சிறப்பு ஐயா. அற்புதமா சொன்னீங்க ஐயா. மேஜரா நம்ம கேட்ட கேள்விக்கு எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து துல்லியமான பலனை கொடுத்தீங்க. மீண்டும் அடுத்தடுத்த லக்னத்துல நம்ம சீரீஸ்ல பார்க்கலாம்.
ஓகே, வணக்கம்.
நன்றி, நன்றி.